என்னடா ஒரே பாசியாக இருக்கு.
இந்தா, இந்த குங்குமத்தை மாலையை போடு. அந்த பக்கமாக நின்று போடு.
விளக்கேற்றலையா?
விளக்கேற்றலையா? போனாங்க வா. இருடா இருடா, ஒரு நிமிஷம் இருடா. விளக்கெல்லாம் எடுத்து கொடுக்கல இருக்கு. இந்த பக்கமாக வா, பின்னாடி நிற்காத.
போடலாமாம்மா?
ம் போடு.
அந்த கழுத்து வந்தோன்னு போடுறேன்.
சரி.
இல்லை அப்படியே போடலாம் போல இருக்குடா, அது கொஞ்சம் நேரம் நிற்கும். ஆ அப்படிதான் போடு. இந்த மாலையை எடுத்து நேராக போடு. ஆ அதை எடுத்து மேலே போடு.
பெயிண்ட் அழிஞ்சிடுச்சோ?
ஆமாப்பா. இப்படியே வா, வத்தி ஏற்று. இந்த பக்கம்
வீட்டில் கோல்டு பிரான்ஸ் கலர் இருக்கிறத எடுத்து வந்து மறுபடியும் அடிச்சிடணும்னு நினைக்கிறேன்.
தலையில் கை வைக்கிறத பத்தியா? என்னடா பில்லு சாமிக்கு காட்டுறா.
அதனால கை வராது.
கையில் வச்சு அப்படி உள்ள கொண்டு
நீ ஒழுங்கா கட்டினியாடா?
ரன்னிங் காமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வந்துட்டாங்களா?
தாத்தா உள்ள போயிருக்காங்க, அதான் வராங்க.
இந்த மாலையை போடு நேராக அந்த மாலை ஒன்றோட ஒன்று சிக்கி கிட்டிக்குது ரெண்டுமே.
இது பெருசாமா? அப்படிதான்.
அது எப்படி தலையில போக மாட்டி விட்றாங்க வீடு.
மெதுவாக காட்டு, உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பொறுமையாக காட்டு.
வா, கீழே வா. தள்ளிங்க.
இது டூப்ளிகேட் சந்தனம் போல இருக்கு, ரொம்ப வாசனை வருது.
வேஷ்டி கீழே விடப்பா.
ம்.
ஓ, நில்லு இங்கே. இந்தாடி, இந்தாடி. தள்ளிக்க தள்ளிக்க. திருநூறு எங்க காணோம்? நீ தான் நல்லா. நீ கருப்பு போயிட்டியா? வாங்க, எல்லாரும் ஒன்று ஒன்று எடுத்துக்கங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. இந்தாடி இந்தாடி இந்தாடி, பூ தூ. வாங்க வாங்க, பூ போட்டுடலாம். எங்கடா அந்த பூ தட்டு எங்கடா?
இதோ இந்தாங்க.
குடு, எல்லாருக்கும் குடு.
என்ன ஆச்சு?
போடு போடு, பாதத்தில் போடு, பாதத்தில் போடு. குடு, எல்லாருக்கும் எடுத்து கொடு, எல்லாருக்கும் எடுத்து கொடு. அப்பா கொடு.
போய் படி மேலே ஏறி போடலாம் போ.
இந்த போடு. ஆ போ, அப்படி போய் போட்டு வா.
ஏய், இந்தா.
பாலமுருகா வா.
ஏய், போடு, காலிட்டு போடு.
போடு, கிடுக்கிட்டு போடு. எங்க
நான் போட போகிறோம்.
எடுத்துட்டு போட போயிட்டு எடுத்துட்டு
நைனா எங்கடா போயிடுறாங்க அவ டக்கு டக்குன்னு? என்ன பண்றாங்களா உள்ளார?
பிடிங்க, நான் வச்சுக்கிறேன்.
போட்டியா? ம், சரி போங்க போங்க, அவ்வளோதான்.
நீ அதை அப்படியே எடுத்துட்டு போப்பா. போ, எல்லாரும் ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு போ. தம்பி பூ கொடுத்தியா?
இதான் போட்டு போடுங்க போடுங்க.
எல்லா பூவும் போட்டுரும்.
எல்லாத்தையும் போட்டுலாமாக்கா?
அதெல்லாம் காலுக்கு பின்னாலே.
சாமி தலையில வச்சுட்டோம் மேல் பக்கத்தில். இந்த இதை எடுத்துக்க தம்பி, இதை எடுத்துக்கடா. இதை எப்படி எடுத்துக்கோ.
வச்சுக்க. அம்மா.